Welcome viewers, இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றின இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ATM போகிறீங்களா? ஏடிஎம்மில் போயிட்டு உங்களுக்கு பணம் எடுக்க தெரியாமல் யாராவது யாரையாவது ஹெல்ப்புக்கு கேட்குறீங்களா? அப்போனா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஏன்னா இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. நீங்கள் தான் விழிப்புணர்வாக இருக்கணும், உங்கள் பணம் திருடப்படாமல் இருக்கணும்னா. ஏன்னா இப்போ ஏடிஎம்மில் இப்போ யாரும் வீட்டுக்கு போய் திருடுறது கிடையாது. அந்த காலத்தில் வீட்டுக்கு திருடணுன்னா வீட்டுக்கு போய் தான் திருடுவாங்க, இல்லை நேரடியாக பேங்க்குக்கு போய் திருடுவாங்க. ஆனால் இப்போ திருடுறதுக்கு பல வழிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க திருடர்கள். கொள்ளை கும்பல் பல வழிகளில் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதில் ஒரு வழி தான் ATM. ஏடிஎம்மில் எப்படி திருடுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி வீடியோஸ், அவேர்னஸ் வீடியோஸ், நிறைய க்ரைம் வீடியோஸ் நம்ம நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மதுரையில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம். மதுரையில் அண்ணா நகரை சேர்ந்தவங்க தான் பூங்கொடி. இந்த பொதுவாக அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள், கிராமத்தில் உள்ள பெண்கள், கிராமத்தில் உள்ள முதியவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த ATM கார்டை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்க ATM மையத்துக்கு வரும்போது அவங்க யாரையாவது ஹெல்ப்புக்கு கேட்பாங்க. அதே மாதிரி தான் இந்த பூங்கொடியும் அன்னைக்கு அண்ணா நகருக்கு வந்துருக்குறாங்க மதுரையில். அங்கே இருக்கிற ஒரு எஸ்பிஐ ஏடிஎம்மில் போய் பணம் எடுக்க போயிருக்கிறாங்க. இருபதாயிரம் எடுக்க போயிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு சரியாக எப்படி எடுக்குது அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ATM கார்டை உள்ளே போட்டிருக்கிறாங்க, ஏதோ பண்ணியிருக்கிறாங்க. பண்ணி பார்த்து பணம் எடுக்கவே முடியல. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யாரையாவது ஹெல்ப்புக்கு கேட்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ தான் அங்கே ஒரு பொண்ணு நின்றுட்டு இருந்திருக்கு. ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு பொண்ணு நின்றுட்டு இருந்திருக்கு. ஸோ அந்த பொண்ணு என்ன சொல்லுதுக்குன்னா, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் உங்களுக்கு பணம் எடுத்து தாரேன் அப்படிங்கிற மாதிரி அந்த கார்டை வாங்கியிருக்கு. கார்டை வாங்கி இவங்க சொன்ன நம்பரை அந்த ATM இதில் போட்டுட்டு பார்த்து பணம் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ATM கார்டை அந்த பொண்ணு வந்து இந்த அம்மாட்ட கொடுத்துட்டாங்க. அதாவது இந்த பூங்கொடி அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. இவங்களும் வீட்டுக்கு போயிட்டாங்க. சரி, இன்றைக்கி நேரம் சரியில்லை, ஒரு ஏடிஎம்மில் காசு இல்லை போல் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க வந்து படிக்காதவங்க, ஒரு கிராமத்து ஆள். ஸோ அவங்களுக்கு என்ன விஷயம் ஏது அப்படிங்கிறது எந்த விஷயமே தெரில. அவங்க வேறு ஏடிஎம்களோட ட்ரை ட்ரை பண்ணியிருக்கலாம், அவங்களுக்கு தெரியாது. ஸோ பணம் இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டாங்க. வீட்டுக்கு போய் அவங்க மொபைலை பார்க்குறாங்க. மொபைலில் ஒரு எஸ்எம்எஸ் வருது. அதாவது உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ஐம்பதாயிரம் பணம் எடுக்கப்பட்டதாக ஒரு தகவல் வருது. இதை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. என்னடா இது, நம்ம தான் பணமே எடுக்கலையே, அப்புறம் எப்படி ஐம்பதாயிரம் எடுக்க எடுத்ததாக மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் உள்ளவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க வீட்டில் உள்ளவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே உள்ள சிசிடிவி, அதாவது ATM மையத்தில் எப்படிங்க சிசிடிவி இருக்கும்ல, அதை எடுத்து பார்க்குறாங்க.
அப்போ தான் அந்த ஏடிஎம்மில் சிசிடிவியில் வீடியோவில் தெரியுது என்னென்னா, அங்கே இருக்கிற ஒரு பொண்ணு ஏற்கனவே இதே மாதிரி ஒரு கேஸில் அரெஸ்ட் பண்ணி மறுபடியும் வெளியே வந்த ஒரு பெண்ணு அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. ஸோ உடனே அந்த பெண்ணை தேடி தனிப்படை அமைச்சு தேடி அந்த பொண்ணை தேடி அரெஸ்ட் பண்ணி இந்த பணத்தையும் இந்த அம்மாவுக்கு மீட்டு கொடுக்குறாங்க. ஸோ அவங்க எப்படி காசை திருடாங்க அப்படின்னா, இந்த ஏடிஎம் கார்டை வாங்கிட்டு அவங்ககிட்ட நம்பர் கேட்டிருக்காங்க. அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுட்டாங்க. நோட் பண்ணி வச்சுட்டு அவங்க வாங்கின கார்டை கொடுக்காம இவங்க ஒரு டூப்ளிகேட் கார்டை வச்சுருந்துருக்காங்க. அந்த கார்டை கொடுத்துட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்க வந்து கார்டெல்லாம் பார்க்க மாட்டாங்க. கிராமத்தில் உள்ளவங்க, வயசானவங்க, இவங்கெல்லாம் கார்டு நம்ம கார்டு தானே அப்படின்னு நம்பரெல்லாம் வெரிஃபை பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு ஒரு கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி தான் இந்த அம்மாவும் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் அது டூப்ளிகேட் கார்டு, ஒரிஜினல் கார்டு இந்த மணிமேகலை அப்படிங்கிற பொண்ணு, அதாவது அந்த திருடின பொண்ணு வச்சு இவங்க போனதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கார்டை ஸ்வைப் பண்ணி ஐம்பதாயிரம் எடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் இந்த சம்பவம். இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விழிப்புணர்வு என்னென்னா, இப்போது நீங்கள் பணம் எடுக்க தெரியாமல் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு ஏடிஎம்க்கு போயிட்டு யாரையும் ஹெல்ப்புக்குன்னு கேட்காதீங்க. ஏன்னா இப்போ உள்ள சமுதாயம் அப்படி கேடுகெட்ட சமுதாயமாக இருக்குது. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிற விஷயமே இப்போ வந்து தெரியாமல் இருக்குது. பார்த்தா நல்லவங்க மாதிரி இருப்பாங்க, ஆனால் அவங்க வந்து திருட்டுற மாதிரி இருப்பாங்க, திருடுற கும்பலை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. பார்த்தா கெட்டவங்க மாதிரி இருப்பாங்க, ஆனால் அவங்க வந்து நல்லவங்களா இருப்பாங்க. ஸோ ஒருத்தங்க முகத்தை பார்த்து, மூஞ்சியை பார்த்தோ முகத்தை பார்த்தோ அவங்க இதை அவங்க பர்சனாலிட்டியை பார்த்தோ நீங்கள் அவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத கணிக்கவே முடியாது. ஸோ இதுக்கு இது ஒரே முடிவு, அடுத்தவங்ககிட்ட ஹெல்ப் கேட்காம இருக்குது. ஸோ அதுக்கு உங்கள் உங்கள் வீட்டில் யாராவது வயசானவங்க இல்லை இந்த மாதிரி ஏடிஎம்மில் காசு எடுக்க தெரியாதவங்க இருந்தால் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்க கற்றுக்க கற்றுக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. அவங்களுக்கு எப்படி எடுக்கணும்னு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை இல்லை நாலு தடவை மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள தனியாக அனுப்புங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு அவங்கள தனியாக காசு எடுக்கிறதுக்கு அனுப்பவே அனுக்க அனுப்பாதீங்க. நீங்களே எடுத்து கொடுக்குறதே பெட்டர். தனியாக அனுப்புனீங்கன்னா இப்படி அவங்க யார்கிட்டயா ஹெல்ப் கேட்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இப்போ உள்ள சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து திருட்டு சம்பவம், கொலை, கொள்ளை இது எல்லாமே கம்மியாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே டெய்லி ஒரு திருட்டு சம்பவம், டெய்லி ஒரு கொலை, கொள்ளை, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் தினம் தினம் வந்து அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அவங்க வந்து யாருனாலும் நல்லவங்க சொல்லிட்டு சொல்லி ஹெல்ப்பு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும் இப்போ உள்ள சமுதாயம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏடிஎம்மில் காசு எடுக்க தெரியாதவங்க இல்லைன்னா வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்கள தயவு செஞ்சு தனியாக அனுப்பாதீங்க. அப்படி அனுப்புறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை சொல்லிக் கொடுங்க, அவங்க எடுத்துப்பாங்க. அப்படியே எடுக்க முடியலனாலும் நீங்கள் யார்கிட்டையும் ஹெல்ப்பு கேட்காதீங்கன்னு அவங்ககிட்ட ஏற்கனவே சொல்லி வச்சுருங்க. அதுதான் இந்த மாதிரி திருட்டை தடுக்கிறதுக்கு ஒரே வழி, வேறு எந்த வழியும் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நிறையா நடக்குது இப்போ.
அப்படி இல்லைன்னா நீங்களே அவங்க கார்டை, உங்கள் வீட்டில் உள்ளவங்க கார்டை எடுத்துகிட்டு போய் நீங்களே காசு வேணும்னா அவங்களுக்கு எடுத்து கொடுங்க. இல்லைன்னா அந்த மாதிரி தனியாக அனுப்பாதீங்க. அவங்களுக்கு தெரிஞ்சால் மட்டுமே தனியாக போய் காசு எடுக்க சொல்லுங்கள். அதுதான் அந்த மாதிரி திருட்டை தடுக்கிறதுக்கு ஒரே வழி. ஸோ இந்த சம்பவத்தை பற்றி மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அவேர்னஸ் வீடியோஸ், க்ரைம் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.